ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வாழைக்காயில் ஒரு புளியோதரைங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லைங்களா? இது வந்து ஆந்திரா ஸ்பெஷலுங்க. இதுக்கு வந்து புளிக்காய்ச்சல் செய்ய வேண்டியதில்லை, நாம் சட்டுன்னு செஞ்சுக்கலாம். சாதம் ஒரு பக்கம் வச்சுட்டு நமக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்குமோ அதை வேக வச்சுட்டு சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்ல சுட சுட ஈஸியாக சாப்பிட்லாம். இந்த வெய்ய காலத்தில் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? பார்க்க போகிறது Andhra Spl Arati Kaya Pulihora அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வெயில் காலத்தில் அவங்க மெயினாக இந்த பச்சடி வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சட்டுன்னு நம்ம செஞ்சுட்டு சமையல் கட்டுலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பச்சடி வெரைட்டிஸ் செய்வாங்க. சாதம் மட்டும் வச்சுட்டு டக்குன்னு வெளியில் வந்துடுவாங்க. அது மாதிரி வெர்ஷனில் தான் இதுவும் வருது. இப்போ பாருங்கள், நான் வந்து வாழைக்காய் வேக வச்சு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, இதுக்கு அவ்வளோதான். இது மெயின் இன்க்ரீடியன்ஸ் இவ்வளோதான். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம சாதம் வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சாதம் வச்சுட்டு இந்த வாழைக்காய் ஒரு பக்கம் வேக வச்சோம் அப்படின்னா சட்டுன்னு நாம செஞ்சுக்கலாம். ரொம்ப குவிக்காகவும் செய்யலாம். பாருங்க, இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி விடுறேன். ஏன்னா இது வந்து பொல பொலான்னு இருக்கணும். நம்ம புளி சாதம் அப்படின்னாவே கொஞ்சம் பொல பொலான்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நான் சாதம் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இது வந்து இப்போ சூடாகவே இதை நம்ம செய்யலாம். இப்போ புளி சாதம்லாம் கலந்தோம் அப்படின்னா நம்ம கை விட்டு பிசைஞ்சு செய்யணும், தேய்ச்சி விடணுங்கிறதால கொஞ்ச நேரம் சூடு ஆற விடணும். ஆனால் இப்போ இதில் வந்து நம்ம சட்டு சட்டு சட்டுன்னு செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம சாதம் வேக வைக்கும்போது இந்த வாழைக்காவை ஒரு பக்கம் வேக வச்சுட்டோம் அப்படின்னா புளி கரைச்சல் ரெடியாக இருக்கணும். புளி வந்து தண்ணியில் போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு சாதம் வெந்தப்புறம் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸில் நம்ம இதை செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சு நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் டெம்டிங்காக க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும் எல்லாருக்குமே. அதனால நான் கொஞ்சம் முந்திரி போடுறேன். இது வந்து அவங்களும் முந்திரி போடுவாங்க, ஆந்திராவிலையும் முந்திரி போடுவாங்க. இந்த முந்திரி வந்து போட்டு நம்ம வதக்கி எடுத்துடணும். இதை வந்து எண்ணெய் சூடான அப்புறம் அனல் கம்மியிலேயே செய்யலாங்க. அனல் வேண்டாம், இதுக்கு பெருசாக அனல் ஒன்றும் வேண்டியதில்லை. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு அடுப்பில் நம்ம வைக்க போகிறோம். அதனால் இந்த முந்திரி வதங்கினதுமே இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம முந்திரி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் எண்ணெய் சூடாக இருக்குது. இந்த சூடான எண்ணெயில் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கடுகு போட்டுட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. அவங்க வந்து எல்லா இதுலையுமே தாளிப்பாங்க இல்லைங்களா, நிறைய தாளிப்பாங்க. அதனால நாமளும் கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இது வந்து ரொம்பவும் வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம வந்து வேர்க்கடலையும் கொஞ்சம் போடுறதால. இப்போ நான் வந்து 200 மில்லி அரிசி எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு நான் இப்போ கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். அவங்க போடுற மாதிரி நம்மளால சாப்பிட முடியாது.
இப்போ இது கலர் சேஞ்ச் ஆகட்டும் கொஞ்சம். இப்போ பாருங்க, பருப்பு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நம்ம தாளித்த பருப்பு. இப்போ பாருங்க, இதில் வந்து பச்சை மிளகா ஒன்றே ஒன்று தான் கட் பண்ணியிருக்கேன். நாம் வந்து மேலே மிளகுத்தூள் போடணும், அதனால நான் கொஞ்சமாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இதை கொஞ்சம் வதக்கினதுமே இந்த பச்சை மிளகாய் வந்து நீட்ட வாக்கில் கூட கட் பண்ணலாங்க. இது வந்து கொஞ்சமாக போட்டாலும் சாப்பிட்றதுக்கு அங்கங்கே வரும்போது நல்லா இருக்கும். அதனால நான் சன்னமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, இதில் வந்து வாழைக்காய் கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம உதுத்தும் போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ஒரு பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். ஒரு அதனால நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது வந்து எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கணும் நம்ம உருளைக்கிழங்க. இந்த உருளைக்கிழங்குக்கு பதில் நம்ம கோஸ் போட்டுக்கலாம். கோஸும் போட்டால் நல்லா இருக்கும். அதுவும் நான் செய்யறது உண்டு. கோஸ் போட்டாலும் நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது வாழைக்காய் ஒரு கோஸ் ரெண்டும் போட்டுக்கலாம் இதில். இது வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது வதங்கிட்டு இருக்கும்போது 2 வரமிளகா போட்டுக்கணும். இதையும் நாம் தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகும்போது சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அங்கங்கே. இது ஒரு நிமிஷம். இப்போ பாருங்க, இது வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போ வந்து ரோஸ்ட் ஆச்சு, கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிருக்கிறதால கொஞ்சம் அடிப்பிடிக்குது. இப்போ இந்த டைம்ல மற்ற பொருட்கள் நாம இதுக்கு சேர்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெருங்காயத்தூள். புளியோரை அப்படின்னாவே பெருங்காயத்தூள் முக்கியம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம். அப்புறம் இதுக்கு வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்து தூள் பண்ணிக்கணுங்க. நம்ம ஊறுகாயெல்லாம் போடும்போது போடுவோம் இல்லையா, அது மாதிரி இதையும் போட்டுக்கணும். இது வந்து ஒரு 1/2 ஸ்பூன் கொஞ்சம் கம்மி போட்டிருக்கேன் நான். இது நல்லா வாசனையாக, இப்போ புளியோதரை அப்படின்னா வெந்தயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க வந்து இந்த கடுகையும் வறுத்து போடுவாங்க. இப்போ இதோட நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ வந்து இதெல்லாமே இந்த காரம் மட்டும் நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மிளகுத்தூள். இப்போ மிளகா ஒன்று போட்டிருக்கேன். நல்லா வெயிலாக இருக்கிறதால பார்த்து கொஞ்சம் நிதானிச்சு உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா மறுபடியும் கூட நம்ம மிளகுத்தூளோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம வந்து உப்பு வேற எதுலேயும் போடலை, அதனால நம்ம இப்போ வந்து ஒரு ஸ்பூனுக்கு மேலே கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். இது வந்து எல்லாமே சிம்ல தாங்க வச்சு செய்யணும். அடுப்பே இதுக்கு அனல் ரொம்ப வேலை இல்லை.
நல்லா வாசனை கும்முன்னு இருக்குது. அந்த கடுகு வெந்தய பொடி போட்டதுமே நல்ல வாசனையாக இருக்குது. இது வந்து முதல் தரமாக இது மாதிரி பார்க்கும்போது அவங்க எப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் கொஞ்சம் போட்டு அடுப்பில் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு கடுகு அது நல்லா கலர் சேஞ்ச் ஆன அப்புறம் கடுகு போடுங்க. கடுகு போட்டு வறுத்துட்டு அது வெடிக்கும். அப்போ வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் தூள் பண்ணியும் வச்சுக்கலாம். கொஞ்சமாக அப்போ நம்ம செய்கிறோம் அப்படின்னா உரலில் போட்டு இடித்து அதை ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து இந்த டிஷ்ஷுக்கு அந்த கடுகு வெந்தய பொடி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்புறம் வந்து இதுக்கு புளிக்கரைசல். புளிக்கரைசல் வந்து கொஞ்சம் திக்காக எடுத்திருக்கேன் பாருங்க. இது வந்து நாம் 200 கிராம் அளவுக்கு அரிசிங்கிறதால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புளிப்பு ஊற்றிக்கணும். இப்போ இந்த புளி தண்ணியில் இது கலந்து கொஞ்சம் அந்த புளிக்கரைசல் வந்து சுண்டணும். இப்போ நான் சிம்மில் தான் செஞ்சிட்டு இருக்கேன். அதனால வந்து இது சட்டுன்னு ஆயிடும் பாருங்க. இது அப்படியே நல்லா அப்படியே எவாப்ரேட் ஆகிடும் நிமிஷத்தில். எல்லாமே சூடாக இருக்கிறதால நல்லா எவாப்ரேட் ஆகிடும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் இந்த புளிக்கரைசல் வேகட்டும். இப்போ பாருங்க, புளிக்கரைசல் எவாப்ரேட் ஆயிடுச்சு. அந்த ஈரத்தன்மை குறைஞ்சிடுச்சு. இந்த டைம்ல நம்ம சாதம் போட்டு கலந்து விட்டோம் அப்படின்னா இந்த இருக்கிற மாய்ஸ்சர் வந்து அந்த சாதத்தோட சேர்ந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால நம்ம இப்போ சாதம் போட்டுடலாம். நல்லா சுட சுட இருக்கு சாதம். இப்படியே நம்ம உடச்சி விட்டோம் அப்படின்னா இதுக்குன்னு வந்து நான் தண்ணி தனியாக எக்ஸ்ட்ரா எல்லாம் வைக்கல, கம்மியாலாம் வைக்கலைங்க. அதே அளவு தண்ணி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து உதிரி உதிரியாக வராது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தண்ணி வைக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ லேசாக இப்படி உடச்சி விட்டுட்டு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற முந்திரி, அப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சம் வேர்க்கடலை. இது வந்து வேர்க்கடலை அந்த நில பொறிக்கடையில் பச்சையாக விற்கும் இல்லைங்களா, எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுப்போமே அந்த வேர்க்கடலை கூட போடலாங்க. ஆனால் அது போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த புளிக்கரைசல் சேரும் போது அந்த லேசாக கசப்புத்தன்மை வருது. நம்ம எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தனியாக சேர்த்தாலும் அதில் வந்து லேசாக கசப்புத்தன்மை வருது. அதனால நான் வந்து இந்த வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணுறது. நம்ம ஃபேமிலிக்கு எப்படி விரும்பி சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேர்க்கடலை முந்திரி சேர்த்துக்கலாம். பாருங்க, எம்மியாக இருக்குல்ல, வாசனை கும்முன்னு இருக்கு. நம்ம அந்த கடுகு வெந்தயத்தூள் சேர்த்ததுமே சூப்பராக இருக்குது வாசனை. நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தால் கூட நம்ம இதை சட்டுன்னு செஞ்சுக்கலாம். ஒரு சேஞ்சுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு கூட இது மாதிரி செய்யலாம்.
உருளைக்கிழங்கு உங்களுக்கு கொஞ்சம் உடையும் தன்மை, அவ்வளோதான். மற்றபடி இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ ரெண்டுமே சூடாக இருக்கிறதால நிதானமாக பார்த்து நம்ம கலந்துட்டு நல்லா ஒரு தரம் கலந்து விட்டப்புறம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது மாதிரி கலர் கலராக தெரியக்கூடாது, எல்லாம் ஒரே ஈவனாக வர்ற வரைக்கும் நம்ம ஒரு தரம் நல்லா ஈவனாக கலந்து விட்டுடணும். இப்படி கலந்து விட்டப்புறம் நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே திட்டமாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து கடைசியில் கொஞ்சம் நம்ம நெய் விட்டு கலந்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாகவும் இருக்கும். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். இதை நம்ம அப்படியே ஒரு 2 நிமிஷம் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, ஆஃப் பண்ணதுமே இது இப்போவே ஆஃப் பண்ணிடலாம். இது கரெக்டாக இருக்குது, டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்கிறதால ஆஃப் பண்ணிவிட்டு, ஏன்னா அடுப்பு ஜாஸ்தி அப்படியே சூட்லேயே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதம் அப்படியே கொஞ்சம் அப்படியே மொத்தையாயிடும். இப்போ இது ஃபினிஷ்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம கொத்தமல்லி மட்டும் தூவி விட்டுடலாம். இதில் கொத்தமல்லி மட்டும் தூவி விட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸும் கொடுத்து அனுப்பலாம், ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஒரு ஃபங்க்ஷன் டைமில் பரிமாறுறதுக்கு, அது மாதிரி வித்தியாசமான ஒரு ஃபுட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you. This is from Sujatha Manoharan.